இப்போ நீங்க வந்து எடப்பாடிக்கு வந்து Z+ பாதுகாப்பு கொடுத்தது அதிமுகவை பாஜக இப்படி தேர்த்தி விடுறாங்க அப்படின்ற. அப்போ தவெகவுக்கு விஜய்க்கு வந்து Y+ பாதுகாப்பு அண்மையில கொடுக்கப்பட்டுச்சு ஒன்றிய அரசால, உள்துறை அமைச்சகத்தால. அப்போ அந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, என்ன கேட்டால் அது பிஜேபி கட்சியை வந்து யாவனாவது அந்த எந்த கதவை போய் தட்டுறதுன்னு அவங்களுக்கு தெரியல, எந்த சுவரில் போய் முட்டுறதுன்னு அவங்களுக்கு புரியல, ஏதாவது ஒரு துரும்பு கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன கேட்டால் விஜய் அதை வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். விஜயே உன் பாதுகாப்பெல்லாம் எனக்கு தேவையில்லை,
இல்ல, இவங்க தானே கேட்கவே செய்யறாங்க. இப்ப அதிமுகவினர் கேட்டாங்க கொடுத்தாங்க, தவெகவினர் கேட்டாங்க கொடுத்தாங்க.
அதை கேட்டிருக்க கூடாது. கேட்டதன் மூலம் நீங்கள் கொஞ்சம் உங்களுக்கு 10 மதிப்பெண் குறையுது. அதனால
இன்னொரு பக்கம் இந்த அஜித்குமாரனுடைய மரணம், காவல் படுகொலை அப்படின்றது பெரிய சர்ச்சை ஆயிருக்கு. எடப்பாடி கேட்கிறாரு, அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய ஸ்டாலின் அவர்கள் சாரி கேட்கறதுக்கு, மன்னிப்பு கேட்கறதுக்கு கூச்சமா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு.
கேட்டார்ல ஒரு முதலமைச்சர், இந்த நாகரிகத்தை நீங்கள் எங்கே பார்க்க முடியும்? நீ 13 பேர் சுட்டு கொல்லப்பட்ட பொழுது தொலைக்காட்சியில பார்த்துதான் தெரிந்து கொண்டேன்னு சொன்ன புறம்போக்கு நீ. ஜெயராஜ் 5 மணிக்கு மேல கொரோனா காலத்துல கடை திறந்து வைத்தார் என்று ஒரு குற்றம் சாட்டு செய்து சாத்தான்குளத்தில் ஜெயராஜ அவருடைய மகன் ஃபெலிக்சனை கைது செய்து சிறைச்சாலைக்குள்ள சித்திரவதை செய்து கொன்றாய். நீ வந்து அவ்வளவு பெரிய குற்றவாளி, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர். எங்க முதலமைச்சர் இந்த சம்பவத்துக்கும் திமுக அரசுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? அந்த அந்த தம்பியினுடைய வருமானத்தை நம்பி இருக்கிற குடும்பம் அந்த குடும்பம். ஒரு புத்திர சோகம் என்பது கொடுமையானது, பயங்கரமா வலிக்கும். அதை உணர்ந்து கொண்டவர், உள்வாங்கி கொண்ட முதலமைச்சர் அந்த பெற்ற தாயிடத்துல சாரியம்மான்னு கேட்டது ஒரு நயத்தக்க நாகரீகத்தினுடைய அரசியலுடைய உச்சத்திற்கு போயிருக்கிறார் முதலமைச்சர். உடனடியாக அவங்க தொலைபேசியில் தொடர்பு கொண்டா எப்படி தொடர்பு கொள்றதுன்னு சொல்லி அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கிருபன் அவருடைய வீட்டுக்கு போக சொல்லி அவருடைய தொலைபேசி வாயிலாக அந்த அம்மாவை தொடர்பு கொண்டு, அந்த தம்பி இறந்து போனவருடைய தம்பியை தொடர்பு கொண்டு, உங்களுக்கு நான் இருக்கேன், நான் பாதுகாப்பாக இருக்கேன், சாரி அப்படின்னு சொன்னார்னா, இப்படி ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயாவது காட்டுங்க.